அது ஒரு ஓலை கூரை உணவு விடுதி. கூட்டம் அதிகமில்லாத ஒரு நேரம். வயதான ஒருவர் உணவருந்த உள்ளே வந்து உட்கார்ந்தார். இலையை போட்ட ஓட்டல் அதிபர் சாதம் பரிமாற கரண்டியை எடுத்த பொழுது பெரியவர் அவரை பார்த்து, இங்கே மதிய உணவு எவ்வளவு என்று கேட்டார். மீன் குழம்பு சாப்பாடு எண்பது ரூபாய், மீன் இல்லாமல் முப்பது ரூபாய் என்றார். தன்னிடமிருந்த இருபது ரூபாயை ஹோட்டல்காரரிடம் கொடுத்து, ஐயா, இதற்கு எவ்வளவு சாப்பாடு கொடுக்க முடியுமோ அவ்வளவு உணவு கொடுங்கள் போதும் என்றார் பெரியவர். மேலும் அவர், நேற்று முதல் சாப்பிடவில்லை, பசி அதிகமாகிவிட்டது என்று தளதள குரலிலே கூறினார். ஹோட்டல் உரிமையாளரும் அவருக்கு சாப்பாடு, மீன்குழம்பு மற்றும் எல்லாவற்றையும் கொடுத்தார். சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே பெரியவருக்கு கண்களிலிருந்து கண்ணீர் கசிந்தது. அப்பொழுது ஓட்டல்காரர், ஐயா, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பெரியவர், எனக்கு இரண்டு ஆண் மக்கள் உண்டு. பல ஆண்டுகளாக நான் மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு வெளியூர் போய் வேலை செய்து உண்டும் உண்ணாமலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து அவர்கள் இருவரையும் படிக்க வைத்து ஆளாக்கினேன். இன்று இருவரும் நல்ல வேலையில் இருக்கிறார்கள். வேலை செய்த இடத்திலேயே வாழ்க்கை துணைகளை அவர்களே தேடிக்கொண்டு விட்டார்கள். ஆரம்ப நாட்களில் எனக்கும் மனைவிக்கும் உதவி செய்த மூத்த மகனும் என் மனைவி இறந்த பின்பு நான் எதிர்பார்த்த எதையும் செய்யவில்லை. பேரப்பிள்ளைகளும் பெற்றோரின் பேச்சை கேட்டு என்னோடு பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விட்டார்கள். கடைசியாக தன் மனைவியின் பேச்சை கேட்டு என் மகனே என்னை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டான். உறவினர் ஒருவர் வீட்டில் சில காலம் தங்கி காலம் தள்ளினேன். அவர்களின் நிலைமையே கஷ்டமான நிலைமை என்பதைக் கண்ட நான் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். என் மனைவி மரித்த விபத்திலேயே நானும் மரித்திருந்தால் நலமாயிருந்திருக்கும் என்று அனுதினமும் எண்ணி எண்ணி வேதனைப்படுகிறேன் என்று கூறி முடித்தார். அவர் உணவருந்தி எழுந்த பொழுது ஓட்டல் உரிமையாளர் அவர் கொடுத்த இருபது ரூபாயை மீண்டும் அவர் கையிலே கொடுத்து, ஐயா, நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், ஆனால் எப்பொழுது வேண்டுமானால் என்னுடைய கடையில் வந்து நீங்கள் சாப்பிட்டுச் செல்லுங்கள் என்று கூறி பெரியவரை அனுப்பி வைத்தார். ஒருவேளை இதே நிலை உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மாதந்தோறும் செய்கிறீர்களா? அவர்களோடு மனம் திறந்து பேச நேரம் எடுத்துக் கொள்கிறீர்களா? சற்று சிந்தனை செய்யுங்கள். பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வேத வசனம் உங்கள் குடும்பத்தில் உண்மையானதாக இருக்கிறதா? இல்லை என்றால் இந்த புதிய ஆண்டிலே என்ன செய்யலாம் என்பதை உடனே நீங்கள் திட்டமிடுங்கள்.